இந்த வந்துக்கிட்டு இருக்கு நல்லா பாருங்க. இப்போ தான் ட்ரெயின் ஏறினேன், ரொம்ப நேரம்லாம் ஆகலை. இப்போ தான் ட்ரெயின் ஏறினா அது என்னடா அது என்னமோ வந்துடுச்சு. விரைவு பகுதி. இதுக்கு இவங்க கூட கொடுக்க மாட்டேங்கிறான். அடே இங்கே அப்பா. ஓ சரிடா தங்க, அம்மாவுக்கு 62 வயசாகுதா? ஆரோக்கியமாக நல்லா இருக்கட்டும். 10 பேர் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அது யார் தமிழ்காரங்களா இருந்தால் ஒரு சின்ன கமெண்ட் உங்கள் பேர் மட்டும் போடுங்கடா போதும். நான் வேற ஒன்றும் கேட்கல. அம்மாவை நல்லா பார்த்துக்கிடா தங்கம் பவானி. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அந்த ஒரு பார்த்தது வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். டேய் என்னாச்சு லைவ் சிக்னல் கிடைக்காம கட் ஆயிடுச்சுடா தங்கங்களா? இதாயிடுச்சு. பேச தெரியலையாம்மா? இல்லடா, அந்த சிக்னல் கிடைக்கல, ட்ரெயினில் வரல, சிக்னல் கிடைக்காம இதாயிடுச்சுடா தங்கம். சில பேர் ரொம்ப வல்கராக பேசி போடுவாங்களா, அது நிறைய பார்க்குறவங்க ஓடுவாங்க. நான் வந்து இன்னும் நிறைய நிறைய கருத்துக்கள் இருக்குது, நான் நிறைய சொல்றதுக்கு இருக்குது. நான் எப்படி வாழ்ந்து வந்தேன், எப்படியெல்லாம் பாரு வந்தாங்களா 5 பேர், 11 13 14 பேர் ஓடியே போயிட்டாங்க. அடி கொட்டி போடுவேன், இப்படி மண்டை மண்டையா கொட்டிடுவேன் பாருங்க. கொஞ்ச நேரம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்க்காட்டி கொண்டு மொபைல் ஆன் பண்ணி வச்சிருங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நான் இதை ஏன் இப்படி இது போடுறேன் அப்படின்னா, எனக்கு டேப்லெட் வாங்குறது கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. மாதம் 7500 6,500 கம்பல்சரி 7500 வந்துடும் கண்டிப்பாக. நான் பில் கூட இதில் கம்யூனிஸ்ட் போஸ்ட் போடுறேன். அது ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு செலவாயிருதா. பிள்ளைகள போய் ரொம்ப பூனைக்குட்டி, ஐயோ பூனைக்குட்டி ஏன்டா சொல்கிற, ரொம்ப மேலெல்லாம் போய் அட்டையெல்லாம் பிரித்து கீழே போட்டு இன்னைக்கு ரொம்ப நாஸ்தி பண்ணிருச்சம்மா வீட்டை. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, பூரா கீழே இழுத்து போட்டு மேலே போய் உட்காந்துருந்துச்சா பூனை. அந்த பொம்பளை போய் இப்போ தான் வீட்டை பெருக்க போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்க, அங்கே பாரும்மா இப்படி பண்ணிருச்சு அப்படின்ட்டு. சரி எல்லாம் ஒரு பக்கத்தில் அப்படியே போய் நான் வந்துடுவேன் சாயந்தரம். அதுக்கும் ஒரு இது இருக்குல்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே, அதனால அப்படி பண்ணிருச்சுடா. நிறையா இருக்குது. நான் வந்து ஸ்டோரியெல்லாம் சொல்லணும்னா நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன், எங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சது, இதெல்லாம் சொன்னால் சப்போஸ் நீங்களும் அந்த இது கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். லைஃப்பில் எப்படி எப்படி இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், அதெல்லாம் சில பேர் பழக வருவாங்க தெரியுமா, அப்படியே நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு காசுக்காக நடிப்பாங்க. அப்படியே காசுக்கு அப்படி ஒரு கிரியேட் பண்ணி அன்பு பாசம் அது வேலையெல்லாம் செய்வாங்க. கடைசியில் பார்த்தா நம்மகிட்ட கறக்க வரைக்கும் கறந்துட்டு அப்படியே விட்டு போட்டு ஃபோன் கூட அட்டன் பண்ண நல்ல பொண்ணு சூப்பர். எனக்கு இந்த யூடியூப் ரன் பண்ணுறதுக்கே சப்போர்ட்டு சூர்யா தான். அது ஃப்ரெண்டானதுக்கு அப்புறம் தான் நானே ரன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்தேன். சரி எப்படியோ கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் நம்மளும் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா தங்கம்.
ஆமாடா தங்கம், நாளைக்கு சூர்யா பையனுக்கு பிறந்த நாளாமா, கொண்டாடலையுமா, கடைக்கு போக வேணான்ட்டாங்க அப்படின்ச்சு. ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட் போட்டு விடலாம். ஏதாவது கேட்காத வாங்கி வந்து கட் பண்ணட்டும். அது முடியல என்னாலையும். அது எப்படி சொல்றதுன்னா, பாவமாவும் இருக்குது. அவ நல்ல பொண்ணு தான், அந்த மாதிரி பொண்ணுலாம் இல்லை. ஆனா கடவுள் அவளுக்கு ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இப்படி இருக்குதுல்ல, அதை விட்டு வெளியே வந்துடணும்னு பார்த்துட்டு இருக்கிறா. அந்த லைஃப்பை விட்டு வெளியே வரணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு அவளுக்கு டைம் கிடைக்கல. கண்டிப்பாக டைம் வரும். ரொம்ப முயற்சி பண்ணுறா. ரொம்ப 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 நல்ல பொண்ணு. கண்டிப்பாக ஏதோ கொஞ்சம் போட்டு விடலாம். ஏதோ கேக் மட்டும் அதை வாங்கி போட்டு அந்த குழந்தை பையனுக்கு இது பண்ணட்டும். என்ன பண்ண முடியும்? வர்றாங்கன்னா வந்துட்டு ஒரே ஓடியா ஓடிடுறாங்க. சொன்னா அப்படியே ஃபோன் பண்ணி பேசினேன். பேசுனதுக்கு சொன்னாங்க, ஈரோட்டில் அப்போ தான் ட்ரெயினுக்காக இருந்தேன். எனக்கு எப்படி தெரியுமா, வேர்வை பயங்கரமாக வந்துடும். கொஞ்சம் டென்ஷனானா வெளியில் போனால் எல்லாரும் நல்லா இருப்பாங்கடா, எனக்கு மட்டும் இதெல்லாம் வேர்த்து. அதனால தான் நம்ம மொட்டையை போட்டிருக்கிறேன். இல்லைன்னா நான் மொட்டை அடிக்க மாட்டேன். முடி நல்லா தெரிஞ்சு. நான் போட்டோஸ் இது அனுப்பிச்சு வைக்க முடியாது. ஃபோன் நம்பர் இருந்தால் சூர்யா கிட்ட இருந்தால் கொடுங்க. உன்னுடைய நம்பருக்கு இது இருந்ததுன்னா நான் வாங்கி அதில் அனுப்பிச்சிருமாரு. எப்படி இருந்தா ஐயோ எப்படி இப்போ இப்படி ஆயிட்டீங்க அப்படின்ட்டு. இப்போ எனக்கு அழகு போயிடுச்சுலாம் நான் ஃபீல் பண்ணல. எனக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், அதை தாண்டா நான் வேண்டிக்கிறேன். வேற ஒன்றும் நான் வேண்டல. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் நல்லா.